ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஆசை இருக்கும். நம்ம வீட்டில் ஏகப்பட்ட எலக்ட்ரானிக்ஸ் குட்ஸ் யூஸ் பண்ணிகிட்டு இருப்போம். சிலர் வந்து எலக்ட்ரானிக்ஸ் குட்ஸ் என்ன பர்பஸ், என்ன யூஸ் பண்ணுறோன்னோ டீட்டெயில்ஸ் மட்டும் தெரிஞ்சுக்கணும்னு நினைப்பீங்க. சிலர் வந்து அந்த எலக்ட்ரானிக்ஸ் குட்ஸ்க்கு உள்ளே என்னதான் அப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம்னு நினைப்பீங்க. அந்த மாதிரி ஆசை உள்ளவங்களுக்கு இந்த ஒரு வீடியோ உண்மையிலேயே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவாக இருக்கும். இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு மைக்ரோடெக்கில் ஒரு eight seventy five S W ஆக்சுவலாக ஒரு சைன் வேவோட இன்வெர்டர் தான் பார்க்க போகிறோம். இந்த ஒரு இன்வெர்ட்ரு கிட்டத்தட்ட ஒரு ஒன் கேவிஏ இன்வெர்ட்ரு. நார்மலாக வந்து நிறையா இப்போ இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்த வெயில் காலத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கரண்ட் கட்டெலாம் திருப்பி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலாக கொஞ்ச நாள் அந்த கரண்ட் கட்டு இஷ்யூ இல்லாமல் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப அந்த இஷ்யூ வர ஆரம்பிச்சிச்சு. அந்த இதை வந்து நீங்கள் சால்வ் பண்ணுறதுக்கு இந்த ஒரு இன்வெர்டர் தான் நம்ம வீட்டில் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா நமக்கு வந்து சப்போஸ் கரண்ட்டு இல்லாத நேரத்தில் ஒரு பவர் பேக்கப்பாக இன்வெர்டர் மூலம் பேட்டரியை யூஸ் பண்ணி நம்ம வீட்டில் கரண்ட்டை யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த ஒரு கரண்ட்டை யூஸ் ஆகிற ஒரு MICROTEK INVERTER தான். அந்த இன்வெர்ட்டருக்குள்ளே என்ன மாதிரி செட்டிங்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றத இப்போ வீடியோவில் பார்க்குறீங்க. இன்வெர்ட்டரோட மெயின் கான்செப்டே என்னென்னா, ஜஸ்ட் ஒரு பெரிய டிரான்ஸ்ஃபார்மர் தான். இந்த டிரான்ஸ்ஃபார்மர் தான் நமக்கு வர அந்த டுவெல் வோல்ட்டு டிசியை இந்த டூ தேர்ட்டி வோல்ட்டு ஏசியாக கன்வெர்ட் பண்ணி கொடுக்குது. பட் அதுக்கான சின்ன சர்க்யூட்ஸ் இப்போ என்னென்னா, டேரெக்டாக வந்து டிரான்ஸ்ஃபார்மரை வந்து டிசியை கொடுக்க முடியாது. ஏன்னா டிசியில் வந்து டிசியை வந்து கன்வெர்ட் பண்ணாது. Transformer only for working for A C, A C மட்டும் தான் ஒர்க் பண்ணும். ஏசி இன்புட் கொடுத்தா தான் ஏசி அவுட்புட் வரும். அந்த மாதிரி ஒரு ஏசி வந்து கன்வெர்ட் பண்ணி நம்ம கொடுக்குற டுவெல் வோல்ட்டு டிசி நம்மளோட பேட்டரியில் இருக்க டிசியை கன்வெர்ட் பண்ணி நம்மளோட க டிரான்ஸ்ஃபார்ம் கொடுக்குறது தான் இந்த சர்க்யூட் கொடுத்துருக்காங்க. இது நம்மளோட கெப்பாசிட்டிக்கு தகுந்தாப்புல ஒவ்வொரு போர்டும் மதர் போர்ட்ஸு டிஃப்ரென்ஸாக இருக்கும். இந்த ஒரு ஒன் கேவியோட போர்டில் இந்த மாதிரி மாஸ்ஃபெட்ஸு ப்ளஸ் டிரான்சிஸ்டர் கண்டென்சர் இந்த மாதிரி யூஸ் பண்ணி இந்த ஒரு டிவைஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. நிறைய இன்வெர்ட்டரில் நிறையா பார்த்தீங்கன்னா நிறைய பிராண்ட்ஸ் இருக்குது. அதில் one of the leading brand இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மைக்ரோடெக்கோட பிராண்டு. இதில் என்னென்ன ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்கன்னா, ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மெயின்ஸ் ஆனு, நீங்கள் கரண்ட் ஆன் பண்ணோடனே இந்த மெயின்ஸ் ஆன்ற லைட் க்ளோ ஆகும். அதுக்கடுத்து யூபிஎஸ் ஆன், சப்போஸ் கரண்ட்டு போச்சு அப்படின்னா இந்த யூபிஎஸ் ஆன் அப்படின்றது ஃபங்க்ஷன் ஆகும். அடுத்து பார்த்தீங்கன்னா சார்ஜிங், உங்களோட பேட்டரி சார்ஜிங் ஏறிக்கிட்டு இருக்கப்ப அந்த சார்ஜிங் அப்படின்ற இண்டிகேஷன் காமிச்சிக்கிட்டே இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஓவர்லோடு, சப்போஸ் நீங்கள் இந்த இந்த இன்வெர்ட்டருக்குன்னு கொடுக்குற லோட்ஸ் இருக்குது, அந்த லோடோட கூட கொடுத்தீங்க அப்படின்னா அந்த ஓவர்லோடு இண்டிகேஷன் வரும். அடுத்து பேட்டரி லோ, உங்களுக்கு டுவெல் வோல்ட்டுக்கு கீழே போகிறப்ப ஆட்டோமேட்டிக்காக பேட்டரியோட இண்டிகேஷன் காமிச்சிடும், பேட்டரி லோவாக இருக்குது அப்படின்றது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஃபியூஸ் க்ளோ, சப்போஸ் ஏதாச்சும் ஷார்ட் சர்க்யூட் ஆயிடுச்சு அந்த மாதிரி ஃபியூஸ் போனாலுமே அதை ஒரு இண்டிகேஷன் பண்ணுற மாதிரி ஒரு க்ளோவும் கொடுத்துருக்காங்க. ஒரு சூப்பரான இந்த மாடலோட ஃபுல் ரிவ்யூ பார்த்தீங்க. இது மாதிரி உங்களுக்கு எலக்ட்ரானிக்ஸ் ப்ராடக்ட்ஸு ஏதாச்சும் நீங்கள் இன்டர்னலாக பார்க்கணும், சர்க்யூட் லெவலில் பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான டிவைஸ் எதுனாச்சும் டிவி, ஹோம் தியேட்டர் எதுனாச்சும் நம்ம ஓப்பன் பண்ணி காமிக்க ரெடியாக இருக்கோம். தொடர்ந்து நம்ம சேனலை இணைந்திருங்கள். Thanks for வாட்சிங். Bye bye.